ஹாய் செல்லகுடீஸ், welcome to Chutties Lotus channel. நான் தான் உங்கள் நண்பன் பி. இது என்னோட ஸ்டோரி. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் மரக்கிளைகளால் பின்னப்பட்ட ஒரு சாதாரண வீடு. ஒரு பாசமிகு ஒற்றை தாயான மயில் ஏழ்மை காரணமாகவும் தன் மகளின் ஆசையை நிறைவேற்ற முடியாத மன வருத்தத்துடனும் இருக்கிறாள்.
அம்மா அம்மா, எனக்கு பாஸ்தா சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக ஆசை. எப்பம்மா நீ பாஸ்தா வாங்கி தர போகிற? செல்லக்கண்ணே, நீ கேட்டால் எனக்கு வாங்கி கொடுக்க கூடாதுன்னா இருக்கு. அம்மாவால் இப்போ வாங்கி கொடுக்க முடியாதடா, கையில் சுத்தமாக காசு இல்லை.
மயில் தனது குழந்தையிடம் பாஸ்தா வாங்கி கொடுக்க முடியாது என்று சொன்னதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு அருகிலுள்ள ஆலமரத்தடிக்கு சென்றது. அங்கு மயிலின் நண்பர்களான கிளி மற்றும் புறா வந்திருந்தார்கள். மயில் தனது வறுமையை நண்பர்களிடம் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் கிளி உடனே தனது துணிப்பையை திறக்கிறாள்.
அச்சச்சோ மயிலே, கவலைப்படாதே. இந்தா, என்னிடம் கொஞ்சம் காசு இருக்கு. இதை வச்சு நீ உன்னுடைய மகளுக்கு பாஸ்தா வாங்கி கொடு
என்று சொன்னது. அதற்கு மயில்,
வேண்டாம் வேண்டாம் கிளி, நீயே ரொம்ப கஷ்டத்தில் இருக்க. இதை எனக்கு கொடுத்துட்டேன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுவ? வேண்டாம்
என்று கூறி காசை வாங்க மறுத்துவிட்டது.
ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும், வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. வேலை இருந்தால் கூட இவ்வளோ கஷ்டம் இருக்காது
அப்படின்னு சொல்லி மயில் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் இவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பன்றி ஒன்று அங்கு வந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒரு வேலை ஒன்று இருக்குது. உங்களுக்கு இந்த வேலை யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொல்கிறேன். நம்ம ஊரில் இருக்க பிங்க் கலர் பார்க்கில் ஈவினிங் டைமில் பியானோ வாசிக்கணும். உங்களில் யாருக்காச்சும் பியானோ வாசிக்க தெரியுமா
என்று பன்றி கேட்டது. உடனே மயில் ஓடி வந்து,
எனக்கு தெரியும் பிக், எனக்கு தெரியும். எனக்கு பியானோ வாசிக்க நன்றாகவே தெரியும்
என்று மயில் சொன்னது. உடனே பன்றியும்,
நல்லதாக போச்சு. இந்த வேலை உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். கவலைப்படாமல் நாளையிலிருந்து நீ வேலைக்கு செல்
என்று சொன்னதும் மயிலும் அதனுடைய நண்பர்களும் மிகவும் சந்தோஷப்பட்டனர். மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு திரும்பினர்.
அழகான இளஞ்சிவப்பு பூங்கா மின் விளக்குகளால் மிளிர்கின்றது. பூங்காவிற்கு நடுவில் ஒரு அழகான பியானோ மேடை. அதில் மயில் பியானோ வாசிக்க தயாராகி கொண்டிருக்கிறாள். அவள் மெதுவாக பியானோவை வாசிக்கத் தொடங்குகிறாள். மென்மையாக பியானோ ஒலி இசைக்கிறது.
மயில் தனது வாசிப்பில் முழுமையாக மூழ்குகிறாள். அவளது அழகிய தோகையும் இசையும் சேர்த்து ஒரு அழகான காட்சியை கொடுக்கிறது.
பூங்காவிற்கு வந்த அனைவரும் அவள் அழகிலும் அவள் இசைத்த பியானோ ஒலியிலும் மெய்மறந்து போயினர்.
பலரும் மயிலுக்கு பணத்தை கொடுத்து உற்சாகப்படுத்தினர்.
மயில் அன்று கிடைத்த பணத்தை பார்க்கிறாள். அவள் முகத்தில் மகிழ்ச்சியை தாண்டவமாடுகிறது. மயில் மிகவும் மகிழ்ச்சியில் கண்ணீருடன் கடவுளுக்கு நன்றி சொல்லியது. தன் மகள் ஆசைப்பட்ட பாஸ்தாவையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு செல்கிறாள். பாஸ்தாவை தனது குட்டி மயிலுக்கு சமைத்து கொடுக்கிறாள்.
குட்டி கண்ணே, என் செல்லமே, இங்க பாரு, நீ கேட்ட பாஸ்தா. லவ் யூமா, ரொம்ப நன்றி
என்று சொல்லி வேகமாக பாஸ்தாவை சாப்பிடத் தொடங்குகிறாள். தன் குழந்தையின் மகிழ்ச்சியை பார்த்த சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாள். உழைப்பின் பலன் அவளுக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. வழக்கம் போல மறுநாளும் பூங்காவிற்கு பியானோ வாசிக்கச் சென்று விட்டாள். அவள் மட்டுமில்லாமல் அவளின் நண்பர்களான கிளி மற்றும் புறாவும் பூங்காவில் வேலை செய்ய ஆரம்பித்தனர். கிளி பேனாக்களை விற்பனை செய்ய ஆரம்பித்தது. புறா தலையணைகளை விற்பனை செய்ய ஆரம்பித்தது. மூன்று நண்பர்களும் இப்பொழுது சந்தோஷமாக வாழ்கின்றனர். இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட P-Letter வேர்ட்ஸை இப்போ பார்ப்போம். பீகாக் மயில், பீஜியன் புறா, பேரட் கிளி, பிங்க் இளஞ்சிவப்பு, பார்க் பூங்கா, பென் பேனா, பில்லோஸ் தலையணை. இந்த ஸ்டோரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம Chutties Lotus சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.